இந்த இடத்துல என்னென்னா, இப்போ நம்ம ஓரளவிற்கு மேலே வந்து நீதித்துறையிலுடைய நடைமுறைகளையோ அங்கே இருக்கக்கூடிய அந்த மாற்றம் குறித்து தலைமை நீதிபதி செய்கிறதை நம்ம விமர்சனம் பண்ண முடியாது. அதே நேரத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. இது என்னென்னா, இவர் இந்த வழக்கை விசாரிக்கும் போது ஒருவேளை இவருக்கு வந்து இப்போ உங்களுக்கு ரோல் கால் சிஸ்டத்தில் தான் எங்களுக்கு யார் யாரெல்லாம் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு போடுறது, சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கமாக நடக்கும். இந்த வழக்கில் வந்து இவர் தான் விசாரிக்கணும்னு யாரும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியாது. தலைமை நீதிபதிக்கு அந்த அதிகாரம் உண்டு. SM Subramaniam justice அவர்கள் இல்லைன்னா கூட வேற ஒரு நீதிபதி விசாரிப்பார். அந்த நீதிபதியும் உயர்நீதிமன்றத்தினோட நீதியரசராகத்தான் இருந்தார்களோ, தமிழ்நாடு அரசுக்கோ இல்லை காவல்துறைக்கோ ஒத்துழைத்து அவர்கள் பக்கம் வந்து சாய்ந்து விடக்கூடிய நீதிபதியாக இருக்க மாட்டார். நீதித்துறை என்பது தனித்து இயங்கக்கூடியது. அந்த அடிப்படையில் இந்த வழக்கில் SM Subramaniam justice அவர்கள் மட்டுமல்ல, எந்த நீதிபதி வந்தாலும் சரியான முறையில் செயல்படுவார். நீதித்துறையின் மீதான நம்பிக்கை அதுதான். அதனால் வந்து நம்ம என்னென்னா, இந்த நீதிபதி தான் விசாரிக்கணுங்கிறது யாரும் கட்டாயப்படுத்தி சொல்ல முடியாது. இந்த நேரத்தில் இப்போதைக்கு அவர் விசாரிக்கிறார். ஒருவேளை இந்த பெஞ்சு மாறும்போது இன்னொரு நீதிபதி வரலாம், அவரும் இந்த வழக்கை சரியான முறையில் தான் கொண்டு போவாங்க. இது நீதித்துறை நடவடிக்கையில் அதுதான். இதில் வந்து தமிழ்நாடு அரசோ மற்றவர்களோ தலையீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. அப்படி செஞ்சாலும் மக்கள் மன்றத்தின் முன்பு தெரியும்.